வற்றாத நதியாம் அன்பு கடலாம் இயேசு பெருமானின் வல்ல இனிய நாமத்தினாலே காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை எரேமியா 31:12. ஆத்துமா நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் போல் இருக்கும். எனக்கு அன்பானவர்களே, நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் எப்பொழுதும் பசுமையானதாக இருக்கும். தன் காலத்தில் தன் கனியை கொடுத்து கொண்டே இருக்கும். நம்முடைய ஆத்துமாவிலே ஆண்டவருடைய வற்றாத நதி பாய்ந்தால் நம்முடைய ஆன்மாவில் ஜீவ தண்ணீராம் இயேசு இருந்தால் போதும். ஆத்துமா நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் போல காணப்படும். இன்றைய காலகட்டத்தில் அநேகருடைய ஆத்துமா வறண்டு இருக்கிறதை பார்க்கிறோம். ஆத்துமா வறண்ட நிலமாக இருக்கிறது. விடாய்த்த பூமி போல் ஆன்மா இருக்கிறது. இந்த வறண்ட ஆத்துமாவை செழிப்பாக்க வேண்டுமென்றால் அந்த ஆன்மாவில் இயேசு இருக்க வேண்டும். இயேசு இருக்கிற ஆத்துமாவில் கலக்கம் இல்லை, திகில் இல்லை, வறட்சி இல்லை, ஒரு தெய்வீக சமாதானம் அதில் இருக்கும். தாவீதை பாருங்கள், அவருடைய ஆத்துமா வறண்டு இருந்தது. தாவீதின் ஆத்துமா விடாய்த்து தண்ணீரற்ற நிலம் போல இருந்தது. இந்நிலையில் தாவீதின் ஆத்துமா தேவன் மேல் தாகமா இருந்தது. ஆம், யாருடைய ஆத்துமா ஜீவனுள்ள தேவன் மேல் வாஞ்சியா இருக்கிறதோ, யாருடைய ஆத்துமா ஆண்டவர் மேல் மிகுந்த தாகம் கொண்டுள்ளதோ, அந்த ஆத்துமாவை செழிப்பாக்குவார். அந்த ஆத்துமா நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் போல இருக்கும். ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஆத்துமாவே, நீ ஏன் எனக்குள் தேங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. இன்று உன் ஆத்துமாவின் வறண்ட நிலையை மாற்றி விடாய்த்த உன் ஆத்துமாவை சோலைவனமாக கர்த்தர் மாற்றுவார். கர்த்தரை நோக்கி பார்த்து அவர் மேல் தாகமாயிரு. கலக்கத்தோடு ஏதோ ஒரு மனக்கவலையோடு இருக்கிற உங்கள் ஆத்துமா ஜீவனுள்ள தேவன் மேல் தாகமாக இருக்கட்டும். ஜீவ தண்ணீராம் இயேசுவின் இன்ப நதி உனக்குள் பாயட்டும். இன்று இயேசு நம்முடைய ஆத்துமாவை நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் போல மாற்றுவார். நம்முடைய ஆத்துமாவை சந்தோஷத்தினாலும் மகிழ்ச்சியினாலும் அளவில்லாமல் நிரப்புவார். ஆமென்.